Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். நம்ம போராட வேண்டிய சில காரியங்களை குறித்து கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார். அடுத்ததாக இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற நம்ம போராட வேண்டிய அடுத்த ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். ரோமர் 15ஆம் அதிகாரம் 32வது வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தை இப்படி செய்கிறது: நீங்கள் தேவனை நோக்கி செய்யும் ஜெபங்களில் நான் போராடுவது போல நீங்களும் என்னோடு கூட போராட வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமும் ஆவியானவருடைய அன்பின் நிமித்தமும் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, நமக்கு இருக்க வேண்டிய அடுத்த ஒரு போராட்டத்தை குறித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்ன தேவனுடைய வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது? பவுல் ஒரு அனுபவத்தை அங்கு எழுதி வைக்கிறார். ஜெபத்தில் நான் போராடுகிறேன், ஆமென், மற்றவர்களுக்காக, தேசத்துக்காக, சில காரியங்களுக்காக ஜெபத்தில் நான் போராடுறேன். அதே போல நீங்களும் ஜெபத்தில் போராடுங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஜெபத்தில் பலவிதமான அனுபவங்கள் இருக்கிறது. நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்முடைய ஜெப அனுபவம் போராடுகிற ஒரு அனுபவமாக இருக்க வேண்டும். தேவனோடு கூட போராடுகிற ஒரு அனுபவம். நாம் ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளுகிறதற்காக இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, பல நேரம் நம்ம கடமைக்காக சில வார்த்தைகளை சொல்லிட்டு ஜெபிச்சு முடிச்சிருவோம். சில நேரம் ஜெபிக்கணுமேங்கிறதுக்காக ரெண்டு காரியத்தை சொல்லிட்டு ஜெபத்தை நம்ம சுருக்கமாக செஞ்சு முடிச்சிருவோம். நல்லா கவனிங்க, சில விஷயங்களுக்காக நம்ம சுருக்கமாக ஜெபிச்சா போதுமானது. ஆனால் சில காரியங்களை பற்றுக்கொள்கிறதற்கு நாம் போராட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பவுல் சொல்றாரு, நான் ஜெபத்தில் போராடுகிறேன், அதே போல நீங்களும் ஜெபத்தில் போராடுங்கள் என்று. ஆம் பிரியமானவர்கள், ஜெபத்தில் போராடுகிற அனுபவம் வேணும். மனுஷங்க கிட்ட போராடுகிறதோ, ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்கிறதற்காக நாம தேவ சமூகத்தில் போராடுகிறது தான் மிக சிறந்த ஒரு அனுபவமாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய நேரம் ஒரு விஷயத்தை நிலைநாட்டுறதுக்கு நேரடியாக மனுஷங்க கிட்ட நம்ம போராடிக்கிட்டு இருப்போம். ஆனால் வசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? ஜெபத்தில் போராடுவோம், ஜெபத்தில் போராடுவோம். சமீபத்தில் ஒரு சகோதரன் எனக்கு ஃபோன் பண்ணும் பொழுது, ஐயா எனக்கு ஒரு மனுஷன் விரோதமாக பேசுகிறாங்க, என் குடும்பத்துக்கு விரோதமாக சில விஷயங்கள் செய்கிறாங்க, அதனால் நாங்கள் கேஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. அப்போ அவங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை கொடுத்தேன். என்ன ஆலோசனை சொன்னேன்னா, நீங்கள் யோசித்து செய்யுங்க. ஏன் அப்படின்னா, நாம் அவங்களுக்கு மாம்சத்தில் போராடும்போது இன்னும் அதிகமாக நம்ம போராடுவாங்க. அவங்க நமக்கு விரோதமாக செயல்படுறாங்கிற உடனே உடனே நீங்கள் கேஸ் கொடுக்கறத விட, நீங்கள் அப்படி செய்யும்போது இன்னும் அவங்க போராடி அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன இருக்குதோ, யாரை பார்க்க முடியுமோ பார்த்து உங்களுக்கு விரோதமாக இன்னும் அதிகமாக தான் போராடுவாங்க. ஆனால் அதை மறக்கிறதும் மன்னிக்கும் போது அவங்களுக்கு விரோதமான போராட்டம் மாறிடும் அப்படின்னு. நம்ம சில நேரம் நம்ம வேற ரீதியில் போராடுறோம். ஒரு கிராமத்தில் கூட ஒரு சபைக்கு ரொம்ப பிரச்சனை, அந்த இடத்துக்குள்ள சபையே நடத்த முடியல. அவங்க வீட்டில் வச்சு தான் ஆராதனை செய்துக்கிட்டு இருந்தாங்க, சபை நடத்த முடியல. இப்போ அவங்க அந்த கிராமத்துக்குள்ளே நடத்தக்கூடாதுன்னு ஒரு சூழ்நிலை வழி வந்த உடனே இன்னொரு இடத்துல அவங்க நடத்துகிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட பேசும்போதும் நான் இந்த ஒரு காரியத்தை சொன்னேன். நம்ம ஒருவேளை போராடலாம், போராடி சட்ட ரீதியாக போராடலாம், இல்லை அரசாங்கத்தை போலீஸ்காரர்களே கூப்பிட்டு வச்சு பாதுகாப்பு கொடுத்து கூட ஆராதனை நடத்திடலாம், சில விஷயங்களை செஞ்சிடலாம். ஆனால் அவங்க ரட்சிக்கப்படுகிறதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாயிரும். அதனால் இந்த காரியத்துக்காக அதிகமாக ஜெபத்தில் போராடுங்கன்னு சொல்லி கொடுத்தேன். ஜெபத்தில் போராடுங்க. ஏன்னா எந்த மனுஷன் எதிர்த்தானோ அந்த மனுஷனே ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ளே வந்துட்டான்னா அந்த ஊரில் எவ்வளோ பெரிய பெரிய ரட்சிப்பு வந்துடும் பாருங்களேன். அது ஒரு பெரிய சவாலாக எடுத்துட்டு ஜெபத்தில் போராடுங்க அப்படின்னு. ஆம் பிரியமானவர்களே, நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன? நமக்கு முன்பாக நடக்கிற காரியங்களில் நாம் மனுஷங்கிட்ட போராடுறதை விட ஜெபத்தில் போராடுங்க. கர்த்தர் செய்கிறதற்காக கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து போராடுகிற இருதயம் நமக்குள்ளே இருக்குன்னா நிச்சயம் நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருப்போம். வேதம் அப்படித்தான் சொல்லி கொடுக்கிறது. ஆமே, நீங்கள் வேதாகமத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. யாக்கோபு ஒரு ராத்திரி முழுசும் பிந்தி தனித்து போராடினார், தேவனோடு கூட போராடினார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்க அண்ணனாகிய ஏசாவோடு கூட போராடலை. அவர் 400 பேர் கூட வராரு, அவர் கூட ஒரு பெருங்கூட்டத்தை கூப்பிட்டு வராரு. அது இவர் கூட இருக்கிற ஆள் பலத்தை வச்சு போராடலாம். இவருடைய பிள்ளைங்களே அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆட்கள், 2 பேர் சேர்ந்து ஒரு பட்டணத்தையே இல்லாமல் பண்ணிட்டு வந்த ஆட்கள். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த இடத்துல ஜெபத்துல போராடுறார். ஜெபத்துல போராடுகிற ஒரு அனுபவத்தோடு கூட நின்னார் பாருங்க. அடுத்த நாள் காலையில ஆமென். ஏசா யுத்தம் பண்ண வந்த ஏசா யாக்கோபோடு கூட சமாதானமாகிறான், அன்பிலே கட்டப்படுகிறான். இதுதான் நம்ம பெற்றுக்கொள்ளுகிறதற்காக போராட வேண்டிய விஷயம். நமக்கு விரோதமாக யாராவது ஒரு விஷயத்தை செய்கிறாங்க அப்படின்னு உடனே நம்ம உடனே அவங்களுக்கு விரோதமாக போராடி ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நாம் தேவ சமூகத்தில் காத்திருப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவா. மதுரையில் எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவங்க ஒரு நாள் ஃபோன் பண்ணி, நல்ல ஒரு சகோதரர், வெள்ளந்தியான ஒரு மனுஷன், ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அண்ணே நான் ஆண்டவரை விட்டுட்டே போயிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னார். எதுக்கு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை என் அக்காக்காரி ஒருத்தி இருக்கா, எனக்கு விரோதமாக ரொம்ப பேசுகிறா, ரொம்ப செய்கிறா, அவளுக்கு ஏதாவது நடக்கணும்னு நான் ஜெபம் பண்ணுறேன், அவளுக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. நல்லா கவனிங்க, நமக்கு யாராவது ஆப்போசிட்டாக சில பிரச்சனை, சில போராட்டம், சில மனுஷங்க வந்துட்டாங்கன்னா ஏதாவது ஒன்று நடந்துடணும்னு நினைக்கிறோம். இல்லை, நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், அந்த அம்மா ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணுங்க, ஏதாவது நடக்கணும்னு ஜெபம் பண்ணாதீங்க. ஏதாவது நடந்தால் அவங்களுக்கும் பாதிப்பு, அவங்க குடும்பத்துக்கும் பாதிப்பு. நீங்களும் அக்காவாச்சேன்னு ஒரு நேரம் நீங்களும் உட்கார்ந்து அழணும். ஆனால் அதுவே அவங்க ரட்சிக்கப்பட்டுட்டாங்கன்னா உங்களை நேசிப்பாங்கல்ல, உங்கள் மேலே அன்பு கூறுவாங்கல்ல. அப்போ நீங்கள் அதுக்காக ஜெபத்தில் போராடுங்க, மாம்சத்தில் போராடாமல் ஜெபத்தில் போராடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆம் பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம், ஜெபத்தில் போராடுகிற இருதயம் நமக்கு வரட்டும். ஜெபத்தில் போராடுகிற பல காரியத்துக்காக நம்ம ஜெபத்தில் போராட வேண்டியது இருக்கு. நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போராடுங்க. ஆண்டவரே, நாங்கள் இதை எங்களுக்கு இந்த விஷயத்தில் ஒரு தீர்வை பார்க்கட்டும், நீங்கள் தான் செய்யணும். போராடி பாருங்க, தெய்வ சமூகத்தில் போராடி பாருங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நம்ம போராட வேண்டியது மாம்சத்தோடு அல்ல, நம்ம போராட வேண்டியது மனுஷங்களோடு அல்ல, தேவ சமூகத்தில் போராடணும். தேவ சமூகத்தில் ஜெபத்தில் போராடுங்கள். பவுல் அழகா சொல்லி கொடுக்கிறாரு. ஆமென், நான் போராடுகிறது போல எல்லா பரிசுத்தவான்களுக்காக, எல்லா மனுஷங்களுக்காக, தேசத்துக்காக நான் போராடுகிறது போல நீங்களும் என் கூட போராடுங்க. நம்ம இன்னைக்கு ஒப்பு கொடுக்க போகிறோம். இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம இருதயம் ஜெபத்தில் போராடுதா? நம்ம ஜெபிக்கிறதுக்கே போராடி கொண்டிருக்கிறோம், அது வேற கதை. ஆனால் நம்ம ஜெபிக்கிற ஜெபம் போராடுகிற ஜெபமாக இருக்கணும். கடமைக்காக ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கக்கூடாது. ஒரு ஜெப குறிப்பு நமக்கு தர்றாங்களா, அந்த ஜெப குறிப்புக்காக போராடி ஜெபிக்கணும். நான் சில நேரங்களில் பல சபைகளுக்கு போய் ஜெபம் நடத்தும் போது ஜனங்களை, தேவ பிள்ளைகளை ஜெபத்தில் நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஜெபம் பண்ணுங்க, இதை புரிந்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அங்கே அப்படியே அமைதியாக நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் போராடிக்கிட்டு இருப்போம். ஜெபம் பண்ணுங்கம்மா, வாயை திறங்கம்மா.
சத்தமாக ஜெபிங்க. சிலர்லாம் மௌனமாக நின்றுட்டு ஆமேன் சோத்திரம் மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்பான். ஒரு ஜெப குறிப்பு கேட்குறோமா, நம்ம இருதயம் தேவனோடு கூட போராடணும். ஆண்டவரே, இது எங்கள் தேசத்தில் இருக்கு, மாறணும், போராடணும்ல. அந்த அனுபவம் நம்மக்கிட்ட இருக்கணும்னு சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஜெபத்தில் போராடுங்கள். இன்னைக்கு மனுஷன் கூட போராடுறதை நிறுத்திட்டு, எது எதுக்கோ போராடுறதை நிறுத்திட்டு ஜெபத்தில் போராடுங்க. உங்கள் வாழ்க்கை ஜெயமாக மாறும். ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவர் நமக்கு அப்படி கிருபை தரணும்னு சொல்லி கேட்போமா? இணைந்து ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இணைந்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தில் போராடுகிற ஒரு இருதயம் எங்களுக்கு வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜெபத்தில் நாங்கள் போராடட்டும். எதெதுக்கோ எதை எதையோ நோக்கி நாங்கள் போராடாம ஜெபத்தில் போராடுகிற இருதயத்தை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபத்தில் போராடி பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen. Amen.